சந்தோஷமா இருக்கு லைஃப் லாங் பேஷனா இருந்திருக்கு மோட்டர் ஸ்போர்ட்ஸ் அண்ட் நிறைய ஃபேன்ஸ் நேரில் வந்திருக்காங்க நான் சொல்ல வேண்டிய விஷயம் நான் சொல்ல போற விஷயம் உண்மையா நீங்க எல்லாரும் சந்தோஷமா ஆரோக்கியமா மன நிம்மதியோட வாழ நான் கடவுளை வேண்டிக்கிறேன் பாரு குடும்பத்தை பாரு நல்ல படிங்க வேலைக்கு போறவங்க கடுமையா உழைச்சு வேலை பாருங்க ஒர்க் ஹார்ட் பிளே ஹார்ட் நமக்கு பிடிச்ச விஷயத்துல வந்து நாங்க கலந்துக்கிறப்ப வெற்றி அடைஞ்சா ஒரு நல்ல விஷயம்தான் பட் அச்சீவ் சக்சஸ்

இதில் வந்து ஒரு வண்டியை வந்து த்ரீ டு ஃபோர் டிரைவர்ஸ் ஓட்டுவாங்க ஸோ ஸோ ஆர் ஆல் ரெஸ்பான்சிபிள் ஃபார் ஒன்ஸ் வண்டியை பத்திரமா பாதுகாக்கணும் ரேஸில் அதே சமயத்தில் வந்து நல்ல லேப் டைமிங்ஸ் அச்சீவ் பண்ணணும் தி த டே ஐ மீன் அது பெட்ரோவாக இருக்கட்டும் மெக்கானிக்ஸ் லாஜிஸ்டிக் சப்போர்ட்

सந்தோश मार के एंड इनका कुटुंब पर टेक केयर योर टेक केयर योर टेक केयर योर फैमिली